தனுசு லக்கணத்தில் பிறந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் தனுசு லக்கணத்தில் ஆண் பெண் ஜாதகம் அமைந்தால் எந்த மாதிரி நட்சத்திர பாதசாரங்களில் அமைந்தால் அந்த ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இப்போ நாம் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஆண் ஜாதகத்தை பார்த்துடலாங்க. தனுசு லக்கணம் மூலம் முதல் பாதத்தில் தனுசு லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மேச லக்கணமாகவும் அமையும். மூலம் மூன்றாம் பாதத்தில் தனுசு லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மிதுன லக்கணமாகவும் அமையும். பூராடம் முதல் பாதத்தில் தனுசு லக்கணம் அமைந்தால் ராசி கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் சிம்ம லக்கணமாகவும் அமையும். பூராடம் மூன்றாம் பாதத்தில் தனுசு லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் துலாம் லக்கணமாகவும் அமையும். உத்திராடம் முதல் பாதத்தில் தனுசு லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அம்ச கட்டத்திலும் தனுசு லக்கணமாகவும் அமையும். இந்த மாதிரி அமைஞ்சதுன்னா ஆண் ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தது பெண் ஜாதகத்தை பார்க்கலாங்க. பெண் ஜாதகம் தனுசு லக்கணம் மூலம் இரண்டாம் பாதத்தில் தனுசு லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அமையும். மூலம் நான்காம் பாதத்தில் தனுசு லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் கடக லக்கணமாகவும் அமையும். பூராடம் இரண்டாம் பாதத்தில் தனுசு லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் கன்னி லக்கணமாகவும் அமையும். பூராடம் நான்காம் பாதத்தில் தனுசு லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் விருச்சிக லக்கணமாகவும் அமையும். இந்த மாதிரி பெண் ஜாதகம் அமைஞ்சதுன்னா இந்த ஜாதகம் பெண் ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நாம் உறுதியாக தெரிஞ்சுக்கலாங்க. இதுவரை தனுசு லக்கணத்தில் ஆண் பெண் ஜாதகம் எந்த நட்சத்திர பாதசாரத்தில் அமைந்தால் அந்த ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் நாளை மகர லக்கணத்தை பார்க்கலாங்க. அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.